உண்மையாவே நமக்கெல்லாம் வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமாகும் நான் நினைச்சதே கிடையாது ஏன்னா யூடியூப் கமெண்ட்ல உட்காந்து கதறு கதறுன்னு போட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில் மூத்த அண்ணே பதினஞ்சு பக்கம் புக்கு நடு அண்ணே லேப்டாப்பு நான் புத்தகம் கையுமா வர வேண்டியதா இருக்கு அவ்வளவு எளிமையாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏன் இவ்வளோ புத்தகத்தோடு வரணும்னா இந்த மாசம் போட்டா இன்னும் எனக்கு முடியல என்ன கோட்டா மாதம் ஒரு தலைப்பெடுத்து அடிப்பாங்க நான் மட்டும் இல்ல நாங்க எல்லாரும் வாங்குவோம் இந்த மாதத்திற்கு எனக்கு என்ன கோட்டான்னு கேட்டீங்கன்னா ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா திராவிடர் கழகம் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய இயக்கம் இதை நீங்க நாளைக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்து எங்களை அடிக்க தேவையில்லை நானே சொல்றேன் கடவுள் இல்லை என்பதை கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய இயக்கம் எங்கள் கழகம் திராவிடர் கழகம் மதியோதனைக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது ஆனா இன்விடேஷனை எனக்கு தோணுச்சு மிக சிறப்பாக அழைப்புதலை ஏற்பாடு செய்து விட்டு என் தலைப்புல கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா அந்த இருக்கு மேல புள்ளிய தெரியாம வச்சிட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு புரிந்தவர்கள் கைதட்டலாம் ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா என்ற தலைப்பில் கருப்பு சட்டையை பேச வச்சு திமுக வேடிக்கை ஒன்று கூடுங்கள் பார்க்கிறேன் எங்க அண்ணா ஒருத்தருக்கு நெத்தில கேப்பே இல்ல இந்த பக்கம் எங்க அண்ணன் மஞ்சள் சட்டையோட குங்குமத்தோட வந்து உட்காந்துருக்காரு இருக்காரு இப்ப வெளியே போய் ஒரு பைட் கொடுக்க போனேன் எங்க அக்கா மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளவு கயிறு மதிவதனையும் வந்து கட்டி பிடிக்கிறாங்க அதனால இந்துக்கள் எல்லாம் இங்க இருக்காங்க நீ அங்க கூப்பிட்டனா ஒருத்தர் வர முடியாது இப்ப இந்த தலைப்பை எல்லோரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற நிலையில் இந்த தலைப்பை பேசினார்கள் மாநில சுயாட்சியாக இருக்கட்டும் எனக்கு முன்னால் பேசியவர்களாக இருக்கட்டும் இந்த தலைப்புக்குள் இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி பேசினார்கள் ஆனா எனக்கு இந்த தலைப்பை பார்த்தோன்னா என்ன தோணுச்சுன்னா ஆலயம் என்ன உங்க அப்பா விட்டு சொத்தா

நீங்க எல்லாம் கேக்குறீங்க ஒரு நியாயம் இருக்கு சாகர வரைக்கும் கடவுள் இல்லை கடவுள் இல்லை இல்லவே இல்லை இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும் அது கன்ஃபன் ஸ்டேட்மெண்ட் அழுத்தி சொல்லுகிறார் ஒரு முறை சொன்னோம்னா நமக்கு இருக்கிற தாடிக்கும் நமக்கு இருக்கிற உருவத்துக்கும் சாமி ஆக்கிடுவாங்க மூணு முறை சொல்லி வைப்போம் அழுத்தமா சொல்லி வைப்போம்னு சொன்ன பெரியார் ஏன் ஆலய உரிமையை பற்றி பேசணும் ஒண்ணுமே கிடையாது கோவில் இருக்கு சாமி இருக்கு கும்பிட போனுமா வேணாமான்றது என்னோட சாய்ஸ் என் தேர்வு ஆனால் கோவிலுக்குள் எல்லோரும் போக வேண்டும் என்பது அடிப்படை உரிமை சுயமரியாதை தன்மான உணர்ச்சி அந்த தன்மான உணர்ச்சிய சாமி கும்பிடுறவங்க மட்டும்தான் கேட்கணும்னு எந்த சத்தமும் சொல்லல சாமி கும்பிடுறவங்க கேட்டிருந்தாங்கன்னா சாமி கும்பிடாத பெரியார் அமைதியா இருந்திருப்பாரு சாமி கும்பிடுறவங்க கேட்கல அதனால் பெரியார் கேட்டார் இத நான் சொல்லல பயங்கரமான எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் எங்களுடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் பேசினாலும் பெயர் வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த புத்தக காட்சியிலும் இருக்கும் வாங்கிக் கொள்ளலாம் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய அறிவு பெட்டகம் தொகுப்பாசிரியர் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ஐயா குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இந்த நூலினுடைய பக்கம் அறுபத்தி ஏழுல ஒரு செய்தியை சொல்றாரு அது என்ன செய்தின்னு கேட்டா அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள் இந்த மாதிரி பெரியாருடைய கொள்கை எந்த அடிப்படையில் நீங்க அணுகுறீங்கன்னு கேக்குறாங்க அதற்கு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் முரண்பாடுகள் இருந்தால் கூட மனிதனை போற்றுகிற அடிப்படையில் முரண்பாடு எதுவும் இல்லை அடுத்துதான் முக்கியம் நான் நினைக்கிறேன் குன்றக்குடி அடிகளார் சொல்லுகிறார் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் மனிதனை மதிக்க கற்றுக்கொண்டிருந்தால் பெரியார் கொள்கை எப்படி இருந்திருக்கும் என்று இப்பொழுது சொல்ல முடியாது நெத்தி நிறைய குங்குமமும் திண்ணுறையும் வச்சுட்டு சக மனுஷனை நீ மனுஷனா மதிச்சிருந்தா எங்க ஐயாவுக்கு வேலை இல்லை குடிமையை வைத்துக் கொண்டோ அல்லது வைக்காமலோ இன்னைக்கு ஆயிடுச்சு கண்டே பிடிக்க முடியாது அந்த அளவுக்கு நான் பெண்களுடைய கூந்தலை சொல்லுகிறேன் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் சம உரிமையை பேசி இருந்தால் நீதியை பேசி இருந்தால் சமத்துவத்தை பேசியிருந்தால் கருப்பு சட்டைகளுக்கும் திராவிடர் இயக்கத்திற்கும் இந்த மண்ணில் இந்த வேலை இருந்திருக்காது சொன்னது ஐயா குன்றக்கூடிய அடிகளா சரிங்க கோவிலுக்குள்ளதான் எல்லாரும் போறாங்களே இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை எல்லாரும் எல்லாரும் போறதுனால வருடத்திற்கு முன்பு நடந்ததை தமிழ் சமூகம் மறந்து விட்டது யாரோ வந்த அருளியலாதது கிடைத்தது எலும்பு சம்பளத்தை உருட்டி விட்டதுனால கிடைச்சிருச்சு போல மந்திரம் போட்டதுனால கிடைச்சிருச்சு போலன்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆலய உரிமையை பேசியது மட்டுமல்ல சட்டம் இயற்றாவிட்டால் கருவரைக்குள் நுழைந்து போராடுவோம் என்று அறிவித்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்கள் அருமை சகோதரர்களே கருவறை ஸ்டெப் தான் கோவில் தெருவுக்குள்ளே போக முடியல ஆலயம் மட்டும் அவ மணிக்கணும் அவர்கள் சொத்து இல்ல ஆலயத்தின் தெருக்களும் அவர்கள் கையில் தான் இருந்தது எனக்கு லாஜிக்கே புரியலங்க சட்டம் படிச்சிருக்கோம் என் வீட்டுக்குள்ள யாராவது வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு நான் கட்டின வீடு என் வீட்டுக்கு வெளியே இருக்க தெருவுக்குள்ள ஏடிஎம் கே வந்து நின்னாருன்னா எனக்கு கடுப்பா இருக்கு பிஜேபி காரை பார்த்தாலே கடுப்பா இருக்கு ஆர் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு நான் சொல்ல முடியுமா கட்டுனது என் வீடு ரோடுல நடக்க முடியாது எப்படி சொல்ல முடியும் தனி மனிதர் நானே சொல்ல முடியாதுன்னா கோவில் பொது சொத்து கோவிலை கட்டியவர்கள் பொதுமக்கள் கோவிலுக்கு கல்லு சுமந்தது மண்ணு சுமந்தது நம்மாட்கள் யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னா ஜாதி பெருமை சமூகத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத அனைவரும் நம்மாட்கள் தான் எங்களவர்கள் தான் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் அனைவரும் எங்களவர்கள் எங்க அண்ணனும் எங்க பாட்டியும் எங்க பெரியப்பாவும் எங்க தாத்தாவும் கட்டின கோவில்ல உட்காந்துகிட்டு எனக்கு தீட்டாயிடுதுன்னு சொன்னா வேற மாதிரி கேட்பாங்கன்ட்டு சாமிக்கு தீட்டாயிடுது ஒரு தலைவர் தான் கேட்டார் என் சகோதரன் கோவிலுக்குள் வந்து சாமிக்கு தீட்டாகிறது என்றால் அதிக பலம் வாய்ந்தது என் சகோதரனா உன் சாமியா இந்த கேள்வில தப்பு இருந்திருந்தா பெரியாரிடம் நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்ல இப்ப தெருவுக்குள்ள போனோம் கோவிலுக்குள்ள போனோம் ஆலயத்துக்குள்ள போனோம் இதெல்லாம் தாண்டி கோவிலுக்குள்ள போகக்கூடிய உரிமை கிடைக்குது கோவிலுக்குள்ள போயிட்டோம் சட்டம் இயற்றுங்க போயிட்டோம் போயிட்டு ஏதாவது புரியுதான்னு பார்த்தா ஹிந்தி படத்தை இல்லாம பார்த்த மாதிரியே இருக்கு என்னமோ பேசுறாங்களே என்ன புரிய பேசுறாங்க ஹிந்தி படம் இல்ல இன்னைக்கு கொரியன் சீரீஸ் பார்த்த மாதிரின்னு கூட வச்சுக்கலாம் அப்டேட்டடா என்ன நடக்குதுன்னே புரியலையே வசனமா முக்கியன்ற மாதிரி ஒண்ணுமே புரிய மாட்டேந்து ஓதிகிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறப்பதான் ஒரு தலைவர் கேட்டார் நீ ஒரு மந்திரம் ஓதுற அது ஏன் தாய்மொழி கிடையாது யார் தமிழ் தேசியம் பேசுறேன் தமிழுக்காக தாத்தா செத்து போனாருன்னு கதை தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு யார் பரப்பி விடுகிறார்களோ அந்த தலைவன் பெரியார்தான் கேட்டார் தாய்மொழி தமிழ்தான் கோவிலுக்குள்ள நீ பாடணும் தாய்மொழி தமிழ்தான் கோவிலுக்குள்ள இருக்கணும் சொன்னோன்னு யாருக்கு தெரியுமா ரோஷம் வந்துச்சு யாருக்கு தெரியுமா சுயமரியாதை வந்துச்சு நான் நாத்திகன் ஆனால் என்னுடைய ஆட்சி எல்லோருக்குமானது என்று சொன்ன முத்தமிழறிஞர் தான் அந்த சிந்தனை வந்தது கலைஞர் பேசுகிறார் எப்ப பேசுனாருன்னு கடைசியா சொல்றேன் கலைஞர் ஒரு இடத்தில் கேட்டு மேடையில பொது மேடையில கேட்கிறாரு எங்க ஐயா பெரியார் கடவுள்லன்ட்டாரு நாங்க என்ன சொல்றோம்னா கும்பிடுறதுதான் கும்பிடுற தமிழ்ல கும்பிடுன்றோம் வணங்குறதுதான் வணங்குற தமிழ்ல வணங்குன்னு சொல்றோம் அடுத்துதான் முக்கியம் ஹைலைட் என் மொழி தமிழ் தெரியாத கடவுளுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை கேட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எங்க கேட்டாரு திராவிடர் கழகத்தினுடைய சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் எப்படிங்க தைரியம் வரும் எலக்ஷன்ல நிக்கணும் தேர்தல்ல நிக்கணும் இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்கணும் நம்ம சொல்றத ரெண்டு மூணா எழுதுறதுக்கு அன்னைக்கு ஊடகங்கள் நிறைய இருந்துச்சு பெரும் மதிப்பிற்குரிய அன்னைக்கு இருந்துச்சு எப்படி எந்த துணிச்சலில் கலைஞர் பேசினார் என்றால் நான் அரசியல்வாதி ரெண்டாவது ரெண்டாவது நான் நான் முதலமைச்சர் திமுக கடைசியில முதலில் நான் வானமிகு சுயமரியாதை காரன் என்று சொன்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழில் வணங்க வேண்டும் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும்னு கோவிலுக்குள்ள தமிழை கொண்டு போயிட்டாரு இப்ப யோசிச்சு பாருங்க தமிழை கோவிலுக்குள் அழைத்து சென்றோம் பாத்துக்கங்க தமிழை திராவிடம் கோவிலுக்குள் அழைத்து சென்றது தமிழ்நாட்டு மக்களை கோவிலுக்குள் அழைத்து சென்றோம் கருவறைக்குள்ள ஏன்பா போனோன்றீங்க நீங்க ஐஏஎஸ் ஆகுங்க ஐபிஎஸ் ஆகுங்க நீதிபதி ஆகுங்க அதெல்லாம் ஈஸிப்பா கலெக்டர் ஆகுறது ஈஸி தானே அர்ச்சகர் தானே ஆக முடியாது ஐபிஎஸ் ஆகிறது ரொம்ப ஈஸி ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மேய்க்க வரது அதை விட ஈஸி எல்லாமே ஈஸி தான் அதை விட அர்ச்சகர் வேலை கஷ்டம் அப்படின்னு கேட்டா அருமை சகோதரர்களே சகோதரிகளே இந்த மண்ணினுடைய உளவியலை புரிந்து கொள்ளுங்கள் சிரித்து கொண்டே இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் காரணம் உரிமையை பெற்றிருப்பதால் உரிமையை பெறாத காரணத்தில் இது எவ்வளவு வழியாக இருந்திருக்கும் உரிமை பெறாமல் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டே நம்ம தாத்தாவும் பாட்டனும் கோவிலுக்குள்ள வெளியே நின்னுட்டு நான் கும்பிடுற என்ன அவர்களுக்கு அது எந்த வழியை தந்திருக்கும் இதெல்லாம் தாண்டி கோவிலுக்குள்ள போன உடனே அச்சனை போடுவாங்க அச்சனை போடுறப்ப தின்னூர் இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும் எங்கங்க இருக்கு தீண்டாமை ஜாதி எங்கங்க இருக்கு எல்லாம் நல்லா இருக்கும்ல நாளைக்கே போங்க மயிலாப்பூர் போங்க வேற எங்கேயாவது கூட போலாம் எங்க பெரிய கோவில்கள்லாம் இருக்கும் அங்க போங்க திருநூரை கொடுக்கறப்ப அச்சவைய குடுக்கிறப்ப கையை ஒட்டி கொடுக்க மாட்டாங்க இப்படி போடுவாரு அது ஏதோ வந்து நம்ம கையில லைட்டா பட்டுட்டா கூட கை கழுவ வேண்டியது இல்ல உடம்பு முழுக்க அவங்க அலும்பரும் அந்த அலம்பலை பண்ணிக்கிட்டு இருந்தப்பதான் உன்னாலதான்ப்பா எங்க தம்பி அண்ணனையும் அக்காவையும் தங்கச்சியும் பெரியமா பெரியப்பா தொட முடியாது எங்களவர்கள் உள்ள இருந்தா எங்களை தொட்டு திருநூறு தர முடியும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினர்கள் ஆண்டாண்டு காலமாக தெருவில் கூட நடக்க முடியாதவர்கள் கோவில் அர்ச்சகர்களாக யாரால் நடந்தது இந்துக்களை ஒன்று கூடுங்கள் என்று அழைத்தவர்களால் நடந்ததா இந்துக்களுக்காக ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய பிஜேபி ஆல் நடந்ததா இந்துக்களுக்கு ஒன்று என்றால் முன்வரிசையில் நிற்பேன் என்று கலவரத்தை தூண்டக்கூடிய சங்கிகளால் நடந்ததா சங்கிகளுடைய ஆர்ப்பாட்டத்தால் நடந்ததா சங்கிகளுடைய தலைமகர்களுடைய ஆர்ப்பாட்டத்தால் நடந்ததா கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியாரும் அவர் வழி வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராலும் இன்றைக்கு பெருமையோடு சொல்லுகிறோம் எல்லோருக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் ஒரு நாள் முன்னாடி ஆகஸ்ட் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏறக்குறைய ஐம்பது பேருக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று அந்த பணி நியமன ஆணையை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் இது தீக்காக்கார உங்களுக்கு எவ்வளவு நிகழ்ச்சினா அந்த பணி நியமன ஆணையை கொடுத்து விட்டு சென்று ஆசிரியர் வீரமணி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கிறார் எங்கள் தலைமுறைக்கு கீழே உட்கார்ந்து இருக்காங்க நான் சேர்த்து நம்முடைய தலைமுறைக்கு ஏன் அவங்க எல்லாம் நிகழ்ச்சி ஆகிறாங்கன்னு தெரியாது வீதிகளில் நின்று போராட்டம் நடத்தி சிறைச்சாலைக்கு போய் பெற்றுக் முடியாத உரிமையை நம்மவர் ஒருவர் முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்து சத்தம் இல்லாமல் உட்கார்ந்து இருந்தப்ப ஏ அவராது பரவாயில்ல கொஞ்சம் கருணை காட்டுவாரு இந்த மனுஷன் ஈவரக்கம் பார்க்காம சத்தம் போட்டு அடிச்சா கூட சரி வலிக்குதுன்னு கத்திர்லாம் கும்மாங்குத்து குத்துதான் ஊமை குத்துனுவாங்கல்ல அப்படி குத்து குத்தி விட்டுட்டு நினைச்சு பாருங்க சட்டம் போட்டு இதை சாதிக்க முடிந்ததா சட்டம் எப்ப வந்துச்சு நம் பாட்டன் கட்சி காலமான நீதி கட்சியில சட்டம் இயற்றினாங்க வாங்கிக்கலாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை சொல்லாம போயிட்டோம்னா மனசு கஷ்டமா இருக்கும் ஹிந்து நாளிதழில் அன்னைக்கு ஹிந்துல வந்தது இன்னைக்கு ஹிந்துல வராது அப்படின்னு உத்தரவாதம் கொடுப்பதற்கு யாரும் இல்ல வரலாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா நீதி கட்சி என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே குசும பிடிச்சவங்க தான் போல இன்னைக்கு சட்டமன்றத்துல உட்காந்து ராகிங் பண்ணிட்டு இருக்காங்களா அந்த மாதிரி தான் போல யாரும் ராக் பண்றாங்க உங்கள் முடிவு கூட்டு விடுற இப்ப இவங்க என்ன பண்றாங்க நீதி கட்சியில இந்த சட்டத்தை கொண்டு வரணும் இந்து சமய அறநிலைத்துறை பாதுகாப்பு சட்டம் கோவில்களை பாதுகாக்கணும் யார் கிட்ட பாதுகாக்கணும் கோவில் நிறைய பூனை தெரியுது பூனை கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு முடிவுக்கு வராங்க முடிவுக்கு வந்து டிஸ்கஷன் நடக்கிறப்ப ஹிந்துக்கு மூக்கு வைத்துருது இந்த ஹிந்துக்களுக்கு இல்ல பேப்பருக்கு மூக்க உயர்த்துறது எழுதுறாங்க நாற்பத்தி உறுப்பினர்கள் மூணு மடங்கு உறுப்பினர்களை கொண்ட சபையில் மூணு கோடி மக்களின் மத உணர்வுகளைப் பற்றி முடிவெடுப்பது போலித்தனமானது வாஸ்தவமான பேசிட்டாங்க மூணு சதவீதம் பேர் உட்கார்ந்துகிட்டு மூணு கோடி பேரோட முடிவெடுப்பியா நீ ஒன்றிய அரசுலையும் ஒன்றிய அரசினுடைய உறுப்பினர்களாகவும்

அது போலித்தனமானது கேட்டார்கள் சட்டம் நிறைவேறியது மூன்று செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன் தெருவுக்குள்ள வந்துட்டோம் கோவிலுக்குள்ள வந்துட்டோம் இன்னைக்கு கருவறையில பணிநியமன ஆணை வந்துருச்சு இன்னும் என்ன ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா எதுக்குங்க கேக்குறீங்க எதுக்கு கேட்கிறோம்னா நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனை கிட்ட போவோம் அவங்களுக்குலையே பிரச்சனைன்னா யார்கிட்ட போவாங்கன்ற மாதிரி நீதிமன்றங்கள் இன்றைக்கு கண்ணீர் வெடிக்கிறது ஏய் உனக்கெல்லாம் பிரச்சனைனா என்கிட்ட வருவ ஏன் அமர்வுக்கு இந்த கேஸ் வந்துடக்கூடாதுன்னு அவங்க பார்த்துக்குறாங்கன்னு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி புலம்புகிறார் இப்ப இந்தியாவை ஆள்வது யார் இந்தியாவை ஆளக்கூடியதாக எதை இருக்கிறது இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இன்றைக்கு கவலை தெரிவிக்கக்கூடிய அளவு இருக்கு யார் அவர்களை ஆட்டி படைக்கிறார்கள் ஏதோ பிரச்சனையை கேட்டாலும் உச்ச ஒரு அண்ணனுக்கு தான் புரிஞ்சிருக்கு நன்றி நான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா வரிசையா உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடிடுறாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போன உடனே அங்க பாத்துக்கலாம் டீலிங் தான் நான் தானே உனிதானே அப்படின்னு ரெண்டு வழக்குல தீர்ப்பு கொடுத்தாங்க இந்த ரெண்டு வழக்கு தீர்ப்பையும் மேலோட்டமாக பார்த்தால் அனைத்து ஜாதிகளும் அச்சகராகலாம் பிரச்சனை இல்லை அடுத்து உயர் நீதிமன்றத்துக்கு கேஸ் வருது அனைத்து ஜான பிரச்சனை இல்ல அதுக்கு அடுத்து ஒரு லைன் போடுறாங்க ஆகம விதிப்படி நடைபெறக்கூடிய கோவில்களில் இல்ல ஆகம விதிப்படி எந்த கோவில்கள் இருக்குன்னு கணக்கெடு அதுக்கு ஒரு கமிஷன் போடு இப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா அது என்னென்னமோ சொல்லுவாங்கல்ல ஐரம் மீன் இருக்குன்றும் சுனா மீன் இருக்கான் ஜாமீன் மட்டும் இல்லைன்ற மாதிரி என்னென்னமோ விதி இருக்கு ஆகம விதினா அவங்களுக்கும் தெரில நமக்கும் தெரில நம்ம என்ன கேட்கிறோம்னா எங்களுக்கு தெரியாதுப்பா எனக்கோ ராஜீவ்காந்தி அண்ணனுக்கோ இந்திரகுமார் அண்ணனுக்கோ எழிலன் அண்ணனுக்கோ தெரியாது ஆகம விதினா என்ன உனக்கு தெரியும்ல சொல்ல ஆகம விதினா என்னன்னு சொல்ல தெரியாது சரி தெரியாமையே ஏன் ஆகம விதிப்படி நடக்கக்கூடிய கோவிலுக்குள்ள எங்க எங்களவர்களை அச்சகராக வேணாம்னு சொல்ற இல்ல இல்ல கரிமீன் சாப்பிடுறாங்க அச்சகர் பயிற்சி பெறுகிற போதே அவங்க எப்படி இருக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க நான் இன்னொன்னு கேக்குறேன் கடவுளை வழிபடுவதற்கு உரிமை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் கடவுளே பாவம் தான் மீனாட்சி அம்மனுக்கு இருக்கக்கூடிய சொகுசு நம்ம ஊர் மாரியம்மனுக்கு இருக்காது பெருமாளுக்கு இருக்கக்கூடிய சொகுசு கல்பனசாமிக்கு சுடலை மாடலுக்கு இருக்காது கடவுளுக்கே நாம் உரிமை கேட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இப்ப நம்ம என்ன கேட்டோம்னா ஆகம விதிப்படி இல்லாத கோவில்கள் மாரியம்மன் கோவில் நீ அர்ச்சகர் சுடலமாடம் கோவில் நீ அர்ச்சகர் ஆயிக்கலாம் மாரியம்மன் நீ ஒரு முதல்வர் என்ன செய்தார்னா அவர்களுக்கு மிகவும் பிடித்த கோவிலான கபாலீஸ்வரர் கோவிலுக்கு கீழ் வரக்கூடிய மண்டபத்தில் வைத்து அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் நியமன ஆணையை அவர்களுக்கு வழங்கினார் வழங்கினதில் ஒரு ஹைலைட் என்னன்னா உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் அணிக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் பேச்சாளர்கள் கருத்தாளர்கள் என்றாலே பெண்களுடைய முகம் பல நேரங்களில் நினைவுக்கே வராது ஆனால் இந்த அரங்கில் இந்த அமர்வுகளில் பெரும்பாலும் எல்லா அமர்வுகளிலும் சரியான பிரதிநிதித்துவத்தை பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தெளிவாக இருந்திருக்கிறார் அது இதுக்குங்க இப்ப சொல்றீங்கன்னா அர்ச்சகரானதை கூட சரி ஏதாவது ஜலுசில் வாங்கி குடிச்சு கூட ஆத்திக்கலாம் ஒரு பெண் இவங்க அப்பாவுக்கு மேல இருப்பாரு போலயே அவங்க அப்பா செஞ்ச சம்பவம் என்ன தெரியுமா தமிழ்நாட்டின் வரலாற்றில் கலைஞர் என்ற பெயரை தவிர்த்து விட்டால் தமிழ்நாட்டின் வரலாறு முழுமை பெறாது ஏன்னு காரணம் சொல்றேன் மதிவதனி ஒருவேளை சாமி இருந்து கோவிலுக்குள்ள போனா அச்சகரானா ஓதுவாரானா மூணு நாள் தீட்டாயிடுமா மாதவிடாய் காலத்தில் உள்ள வரக்கூடாது தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் நம்ம ஒரு காலத்துல முகம் சுழிக்கவே கூடாது அறிவியலை ஏற்றுக்கொள்வதால் தான் அறிவுத் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் இப்ப நான் உள்ள போக கூடாது கலைஞர் பாக்குறாரு பெண்கள் எல்லாம் உள்ள கூட்டு போவேன் அப்படி இப்படின்னு இவனுங்கள்ட்ட எதுக்கு ஆர்கியூ பண்ணிட்டு சட்டத்தை போடு கோவில் அரங்காவலர் குழுக்களில் இனிமேல் பட்டியலினத்தவரும் பெண்களும் நிச்சயமாக இடம்பெற வேண்டும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பெண் அரங்காவலர் இருக்கிறார் காரணம் முத்தமிழறிஞர் கலைஞராக இருக்கிறார் உள்ள போயிட்டமா ஓதுவார் பெண் எங்க அக்கா போய் பாடுறாங்க நானும் நமக்கு தேவாரம் திருவாசகம்லாம் கொஞ்சம் இடிக்கும் தன்னைக்கு நான் நல்ல டாப் ரேங்க் வாங்குற பிள்ளைதான் ஆனா நமக்கு அதை வரிசையா சொல்ல முடியல தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் விரைவா போற்றி ஏகம்புத்துடைய எந்தாய் போற்றி பாதம்பெண் உரு ஆணை போற்றி பராத்துறை மேவிய பரணை போற்றி சிராய்ப்பள்ளி மே கையிலே மலை போற்றி போற்றி கொஞ்சம் ஸ்ருதி எல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வரும் நமக்கு வராது இதெல்லாம் ஸ்ருதி எல்லாம் போட்டு திருவாசகம் தேவாரம் நான் பேசுன உங்களுக்கு புரிஞ்சிச்சுல தப்பா சொன்னேன்னா நாளைக்கு நீங்க என்ன ட்ரால் பண்ண முடியும்ல காலம் காலமா தப்பா சொல்றாங்களா சரியா சொல்றாங்களான்னு தெரியாத சமஸ்கிருதம் கோவிலுக்குள் ஒழித்த போது தேவாரமும் திருவாசகமும் ஒழித்தது முத்துவேல் என்ற முதலமைச்சரால் இறுதியாக சொல்லி நமக்கும் மனசு இருக்கு அது புண்படுத்த கூடாது அக்னி அக்னிஹோத்திரம் ராமானுஜம் தாத்தாச்சாரியார் எழுதிய புத்தகம் வாய்ப்பிருந்தால் வாங்கி படியுங்கள் இதுல என்ன செய்தி சொல்லிருக்காருன்னா நம்மளாவது எப்ப கோவில் எங்களுது விட்டுட்டு வெளியே போ அப்படின்லாம் சொல்லல நல்லா கேட்டுக்கங்க கோவில் எங்களுது விட்டுட்டு போன்னு நம்ம சொல்லல நீயும் இரு நாங்களும் இருன்னு சொல்றோம் ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா பூஜை என்பது ஆரியர்களுக்கானது இல்ல ஏங்க இல்ல ஆரியர்களுக்கு சிலை வழிபாடு இல்ல அப்ப யார்கிட்ட இருந்து ஆட்டைய போட்டாங்க சாரி யார்டர்ந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டா இவர் சொல்லுகிறார் தமிழர்கள் வரலாற்றில்தான் சிற்பம் செய்யக்கூடிய முறை இருந்தது கல்லை சிற்பமாக உருவாக்கக்கூடிய முறை தமிழர்களிடம் இருந்தது கல்லை சிற்பமாக உருவாக்கினார்கள் அதை வணங்கினார்கள் கடவுளானது அவர்கள் பூவை வைத்து வழிபட்டார்கள் பூசை அந்த பூசை ஆரியர்களால் பூஜையானது இப்ப கோவிலும் உன் கான்செப்ட் இல்ல கோவில் இருக்க சிலையும் ஒண்ணுதில்லை ஆனா எங்கால உள்ள விட மாட்டேன்னு சொன்னா கேட்டுக்கிட்டு விரோதி நீ படிக்க கூடாது நீ டாக்டர் நீட்டு கொண்டு வருவேன் நீ எங்கிட்டாலும் படிச்சு உருப்பிடக்கூடாதுன்னு நிதி கொடுக்க மாட்டேன் நீங்களா ஓட்டு கூட நிம்மதியா போட்ட கூடாதுன்னு எஸ்ஐஆர் கொண்டு வருவேன் நீங்களாம் வாழ்ந்துடவே கூடாதுன்னு சொல்லி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வருவேன்னு எல்லாவற்றையும் கொண்டு வரக்கூடிய பிஜேபி தமிழர்களுக்கு மட்டுமல்ல மனித இனத்திற்கே எதிரி என்பதை ஆறு தேர்தல் இப்படி சொல்லி முடிக்கிறேன் கோவில் தெருவலுக்குள் அழைத்து சென்றது சுயமரியாதை இயக்கம் திராவிடர் இயக்கம் கோவிலுக்குள் அழைத்து சென்றது திராவிடர் இயக்கம் கோவில் கருவறைக்குள் இந்து சகோதரர்களை அழைத்து சென்றது திராவிடர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் கோவிலுக்குள் பெண் ஓடுவாரை அழைத்து சென்றது திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களே ஒன்று கூடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆலயம் மட்டுமல்ல எதுவும் உங்க விட்டு சொத்து கிடையாது தமிழர்களின் திராவிடத்தின் சொத்து என்பதை நிரூபிக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் வாழ்க பெரியார் வளர்க்க பெருத்து